நாற்பதாவது அகில இந்திய மின்வாரியங்களுக்கு இடையேயான கூடைப்பந்து போட்டி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை நான்கு நாட்கள் Nellai யில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் தமிழகம், கேரளா, Karnataka, ஆந்திரா, மகாராஷ்டிரா, Punjab, Hariana உட்பட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த பதினோரு மின்வாரிய அணிகளைச் சேர்ந்த நூற்றி எழுபது வீரர்கள் பங்கேற்றுள்ளனர். இரண்டாம் நாள் நடைபெற்ற லீக் போட்டியில் கேரள அணி தெலுங்கானா அணியை அறுபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று, ஆந்திரா அணி மகாராஷ்டிரா அணியை முப்பத்தி ஆறு இருபத்தி ஒன்று, Punjab அணி தெலுங்கானா அணியை அறுபத்தி ஒன்பது இருபத்தி எட்டு என்ற புள்ளி கணக்கிலும் வீழ்த்தி வெற்றி பெற்றுள்ளது. இப்போட்டியை Nellai மாநகர மேயர் திருமதி புவனேஸ்வரி கண்டு ரசித்தார். அகில இந்திய கூடைப்பந்து போட்டியின் பரிசளிப்பு விழா இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஆறு மணிக்கு நடைபெறும். விழாவில் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் பங்கேற்று வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகளை வழங்குகிறார்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் கதிர் டிவி.